அதிமுகவை காட்டிக் கொடுத்த ஓ பன்னீர்செல்வம் இன்னும் இரண்டு மாதத்தில் சிறைக்கு செல்ல இருப்பதாக அக்கட்சியின் முன்னாள் அமைச்சர் VAIGAISELVAN தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மந்தைப்பள்ளி எம்ஜிஆர் திடலில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தாறாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு உரையாற்றிய அதிமுக முன்னாள் அமைச்சர் VAIGAISELVAN, பிரதமர் மோடியின் உத்தரவாதம் தமிழ்நாட்டில் நடக்காது என்றார். திமுக அமைச்சர்கள் விரைவில் சிறைக்கு செல்ல இருப்பதாக காட்டமாக விமர்சித்தார். அந்த வரிசையில் ஓ பன்னீர்செல்வமும் இன்னும் இரண்டே மாதத்தில் சிறைக்கு செல்ல இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
மோடி கா கேரண்டி ஹிந்தியில அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? மோடியின் உத்தரவாதம். நீங்க ஒரு கிரைண்டரி மிக்சி வாங்க போனீங்கன்னா இதுக்கு ஒன் இயர் கேரண்டிப்பாங்க. என் தலைவர் எப்படி சொல்றாரு பாருங்க, மோடி சப்கா சிஸ் மோடி கா கேரண்டி அப்படின்னு அப்படி கடவுள் மாதிரி கும்பிடுறான் வடநாட்டுல. தமிழ்நாட்டுல தான் அந்த இருக்காரு மாதிரி என் தலைவர், ஈடு இணையற்ற தலைவர், பகுத்தறிவு விதைத்திட்ட தந்தை பெரியார். அவர் போட்ட அந்த விதை அவங்க என்ன பண்ணாலும் முளைக்க மாட்டேங்குது. தமிழ்நாட்டுல ஒன்னும் அவன் அக்கா மோடிக்கா கேரண்டினாலும் நடக்க மாட்டேங்குது. தமிழ்நாடு எப்படிப்பட்டது தெரியுமா? அதை பிரதமருக்கு சொல்றேன், ஆப்கா பாத் தமிழ்நாடு மே தால் பக்கா நெய் ஹயாஹே. நான் அவருக்கு இந்தியிலே பதில் சொல்றேன். தமிழ்நாட்டுல உன் பருப்பு வேகாதுன்னு அர்த்தம். ஆப்கா பாத் தமிழ்நாடு மே தால் பக்கா நெய் ஹோயா. உன் பருப்பு தமிழ்நாட்டுல வேகாது, மோடிக்கா கேரண்டி இங்க ஒண்ணு நடக்காது. அதான் நிலைமை.